சற்றுமுன் வெளியான தகவல். விவசாயிகள் தனி அடையாள எண் பெற வேண்டுமானால் உரிய ஆவணங்களை வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்று வேளாண் துறை கேடு விதித்துள்ளது. தனி அடையாள எண் பெற்ற விவசாயிகளுக்கு மட்டுமே வரும் காலங்களில் மத்திய அரசு திட்டங்களின் கீழ் மானிய உதவிகள் வழங்கப்படும் என்பதால் இந்த கேடு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் மாநில அரசுகள் சாமானிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வருகிறது. அந்த வகையில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு அரசு ஆதார் எண் போன்ற தனி அடையாள எண் வழங்குகிறது. இதற்காக மத்திய அரசின் வேளாண் அடுக்ககம் திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு ஆதார் எண் போல தனி அடையாள எண் வழங்கப்படுகிறது. இதற்காக மத்திய அரசின் வேளாண் அடுக்ககம் திட்டத்தின் கீழ் நில விவரங்களுடன் இணைக்கப்பட்ட விவசாயிகள் பதிவு, நிலம், பயிர் உள்ளிட்ட விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. மத்திய வேளாண் அமைச்சகத்தின் வழிகாட்டு நெறிமுறைப்படி தமிழ்நாடு முழுவதும் மின்னணு முறையில் விவசாயிகளின் விவரம் சேகரிக்கப்படுகிறது. இதற்காக அனைத்து கிராமங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இப்பணியை வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண் பொறியியல், வேளாண் வணிகம் உள்ளிட்ட பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். சிட்டா ஆதார் எண் இணைக்கப்பட்ட மொபைல் போனுடன் சென்று விவரங்களை பதிவு செய்யும் விவசாயிகளுக்கு தனி அடையாள எண் வழங்கப்படுகிறது. தனி அடையாள எண் பெற்ற விவசாயிகளுக்கு மட்டுமே வரும் காலங்களில் மத்திய அரசு திட்டங்களின் கீழ் மானிய உதவிகள், பிரதமரின் விவசாய உதவித்தொகை, பயிர்க்கடன், கிசான் கிரெடிட் கார்டு உள்ளிட்டவை வழங்கப்பட உள்ளன. இப்பணியை முடித்தால் மத்திய அரசிடம் இருந்து தமிழக வேளாண் துறைக்கு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் கிடைக்கும். எனவே இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விவசாயிகள் தங்கள் விவரங்களை தாக்கல் செய்து தனி அடையாள எண் பெற்று கொள்ள வேண்டும் என வேளாண் துறை விவசாயிகளுக்கு கேடு விதித்துள்ளது. தனி அடையாள எண் பெறாத விவசாயிகளுக்கு ஏப்ரல் முதல் மானிய உதவி, கடன் உள்ளிட்ட சலுகைகள் வழங்கப்படாது என்றும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. மத்திய அரசு திட்டம் கிடைக்க வேண்டுமா? இதுபோலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டு முதல் பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம் பிஎம் கிசான் பயிர் காப்பீடு திட்டம் போன்ற மத்திய மற்றும் மாநில அரசின் திட்டங்களில் விவசாயிகள் எளிதில் பயன்பெற வேண்டுமானால் தேசிய அளவிலான தனித்துவ அடையாள எண் மிகவும் அவசியம். எனவே விவசாயிகள் தங்களுடைய கிராமங்களில் ஊராட்சி மன்ற அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகங்களில் வேளாண்மை உழவர் நலத்துறை அலுவலர்களால் நடத்தப்படும் சிறப்பு முகாம்கள் மற்றும் அருகில் உள்ள பொது சேவை மையங்களுக்கு நேரடியாக சென்று தங்கள் நில உடைமை விவரங்கள், ஆதார், கைபேசி எண் ஆகிய விவரங்களை அளித்து எவ்வித கட்டணமுமின்றி முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதிக்குள் பதிவு செய்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்ததும் இங்கு நினைவு கூறத்தக்கது. அது மட்டுமல்லாமல் பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களுடன் ஆதார் இணைப்பு புதிய சாஃப்ட்வேர் முக்கிய தகவல் ஆசுல்டா பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியா முழுவதும் நில ஆவணங்கள் டிஜிட்டல் முறைக்கு மாற்றும் பணிகள் மும்முரமாக நடந்து வருகிறன. இதன் ஒரு பகுதியாக பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்தான முழுமையான விவரங்களை தற்போது பார்க்கலாம். நில உரிமையாளர்கள் அனைவரும் கட்டாயமாக வைத்திருக்க வேண்டிய ஆவணமாக பட்டா உள்ளது. தமிழ்நாடு வருவாய் துறை சார்பாக வழங்கப்படும் இந்த ஆவணத்தில் நில உரிமையாளரின் பெயர், நில வகை, சர்வே நிலம் அமைந்துள்ள பகுதி உள்ளிட்ட முக்கியமான தகவல்கள் இருக்கும். இந்நிலையில் பட்டாவிற்காக பிரத்யேகமான சாஃப்ட்வேர் ஒன்று உருவாக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பத்திரம் மற்றும் பட்டா இரண்டும் சொத்துக்கள் விற்பதற்கும் வாங்குவதற்கும் சரி சரிபார்க்க வேண்டியது அவசியம். பட்டா கட்டட அனுமதிக்கும் பத்திர பதிவிற்கும் சரியாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக அனைத்தும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஆன்லைனில் பட்டா பெறுவதற்காகவும் சமீபத்தில் அரசு தமிழ் நிலம் W W W dot Tamil Nilam dot T N dot government dot in citizen என்ற பிரத்யேகமான இணையதளத்தை உருவாக்கியது. இந்நிலையில் நில ஆவணங்களுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான முயற்சியை ஒன்றிய அரசு எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவில் முக்கிய ஆவணமாக உள்ள ஆதார் எண் வங்கி கணக்கு, ஓட்டுநர் உரிமம், வருமான வரி கணக்கு, வாகன பதிவு புத்தகம் என பல்வேறு ஆவணங்களுடன் இணைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது பட்டாவில் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான ஆலோசனை நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வீடு, மனை தொடர்பான கிரைய பத்திரங்களை பதிவு செய்யும் போது ஆதார் அடிப்படையிலான அடையாள ஆய்வு ஆள் மாறாட்டத்தை தடுப்பதற்காக மேற்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களில் ஆதார் எண்ணை ஆலோசனை நடந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலமாக சொத்து பரிவர்த்தனைகள் எளிதாக நடைபெறும். மேலும் பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களில் ஆதார் எண்ணை இணைப்பதற்காக புதிய சாப்ட்வேர் தயாரிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக தமிழ்நாட்டிற்கு ரூபாய் ஒன்பது புள்ளி அறுபத்தி ஏழு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது மென்பொருள் சென்னையில் உள்ள தேசிய தகவலியல் தகவலியல் மையம் வாயிலாக தயாரிக்கப்பட்டு வருவதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் சார்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து விரைவில் பட்டா உள்ளிட்ட நில ஆவணங்களுடன் ஆதார் எண் இணைப்பதற்கான சாஃப்ட்வேர் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதாவது கீழே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக காமிக்கும். அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகள் போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.